அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு கடுப்பு ஏற்றிய கார் விபத்து என்னும் தலைப்பில் ஒரு சில நிகழ்ச்சிகளை செய்திகளை பார்ப்போம். இன்றைய இளைய தலைமுறையினர் இணையத்தில் பலரின் கவனத்தையும் ஈர்ப்பதற்காக செய்யும் சேட்டைகள் கொஞ்சம் நஞ்சமில்லை. ஹரியானாவில் குருகிராம் நகரில் பரபரப்பான சாலையில் கார் ஒன்று மோதி இரண்டு முறை பல்டி அடித்து வந்து நின்றது. அதிலிருந்த இருந்து பரபரப்பாக இளைஞர்கள் இறங்கி நடந்து செல்கிறார்கள். அது நிஜமான விபத்தோ என்று சுற்றி நிற்பவர்கள் அதிர்ச்சி அடைய, அவர்களோ டேக் ஓகே நெக்ஸ்ட் என்றபடி படப்பிடிப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரிலீஸ் வலைத்தள பதிவுக்காக அவர்கள் போட்டோ ஷூட்டிங் நடத்துகிறார்கள் போட்டோ ஷூட்டிங் நடத்துகிறார்கள் என்பதை அறிந்த பொதுமக்கள் கடுப்பு அடைந்தனர். இது குறித்த வீடியோ இன்ஸ் இன்ஸ்டாகிராம் வலைத்தளத்தில் பரவி வைரலாக போலி வைரலாக போலீஸ் மூணு வாலி வாலிபர்களுக்கு வலைவீச தொடங்கியுள்ளது. அதாவது மக்கள் அதிர்ச்சி அடையும்படியாக கார் விபத்து போன்ற அமைப்பில் எடுத்து அது பொதுமக்களுக்கு முன்னாலேயே த செய்யக்கூடிய செய்திகளை சொல்லியாக இருக்க வேண்டும். சிலர் அதிர்ச்சி அடையக்கூடிய இந்த தகவலை செய்தனால போலீஸ் அவர்கள் அவர்களை வலைவீசி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற மக்களை பயமுறுத்துகின்ற சேட்டைகள் செயல்கள் தேவையில்லாத ஒன்று. இளைய தலைமுறையினர் செய்யக்கூடிய இந்த தகாத செயலிலே இதுவும் ஒன்று. இது போன்ற செயல்களை செய்து மக்களை துன்பத்திற்கு உள்ளாக்காதீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.